வணக்கம். தீப திருவிழா 5ஆம் நாள் ரிஷப வாகனம் திருவண்ணாமலையில். ஈசா என் நாதா போற்றி, நாதா என் ஈசா போற்றி. ஆண் பெண் ஒன்றாய் நின்றாய் போற்றி, நின்றாய் ஆண் பெண் ஒன்றாய் போற்றி. நீர் நிலம் நெருப்பு ஆகாயம் வாயு ஆனாய் போற்றி. பஞ்சபூத தலைவா போற்றி. பஞ்சபூத தலைவா நெருப்பாய் நின்றாய், திருவண்ணாமலையாய் நின்றாய், தீபச் சுடராய் ஒளி வீசினாய், பார்ப்பவர் பாவம் போக்கினாய். தீபச்சுடரை பார்ப்பவர் பாவம் போக்கினாய். அடிமுடி காணாது நின்றாய், அகம்பாவத்தை அழித்து வென்றாய். பொய்யர்களை நீக்கினாய், நீக்கினாய் ஆணவத்தை, தாங்கினாய் அன்பை, வாங்கினாய் அடியவர்களின் மாசற்ற பக்தியை. இருகரம் நீட்டி அள்ளி அணைத்து கொண்டாய், அடியார்களின் அன்பில் மயங்கி போனாய், மாசற்ற ஜோதியாய் ஒளிரச் செய்தாய், அடியார்களை ஒளிரச் செய்தாய். பாவங்கள் நீங்கி மலர்ந்த முகமாய் மலரச் செய்தாய். உன் சிவபக்தனை மலர்ந்த முகமாய் மலரச் செய்தாய். இன்று தீப திருவிழா 5ஆம் நாள் 2025. வெள்ளி ரிஷபம் கிள்ளி முத்தமிட ஆசை, உன் அழகை கண்டு கிள்ளி முத்தமிட ஆசை. கம்பீரமாய் மாலை சூடி கம்பீரமாய் கொடையின் கீழ் அம்மாவுடன் அமர்ந்திருக்கும் உன் அழகு, அப்படியே உன் முகத்தை கிள்ளி முத்தமிட ஆசை. ஈசா சுந்தரா அழகா அண்ணாமலையா பெரிய நாயகா, உன்னை கண்டு மயங்கி 5ஆம் திருவிழாவில் கம்பீர குடையின் கீழ் உலகை ரட்சிக்க நீ அமர்ந்திருக்கும் காட்சி உலகை காக்கும். உன் அன்பு எங்களின் உயிர் மூச்சு. சிவபக்தனின் மூச்சாய் நின்றாய், அவன் எதிரிக்கு வீழ்ச்சியை தந்தாய். பக்தனுக்கு சிவபக்தனுக்கு மாட்சிமை மிகுந்த மங்கள வாழ்வு தந்தாய். உண்ணாமுலை உடனோடு உடனாக பாவக்கடனை அடைத்தாய். சிவபக்தனின் அடியாரின் பாவக்கடனை அடைத்தாய். சிவபக்தனின் அடியாரின் பாவக்கடனை அடைத்தாய். திருச்சேரையில் பாவக்கடனை அடைத்தாய். இன்று 5ஆம் நாள் தீபத் திருவிழா அண்ணாமலையில், திரு அண்ணாமலையில் தீபத் திருவிழா. வெள்ளி ரிஷபம், வெண்குடை, மகா மெகா மாலை, அழகிய தோற்றம், அன்பின் காட்சி. ஆண்டி முதல் அரசன் வரை உனக்கு அடிமை, நீயோ அடியாருக்கு அடிமை, அடியாருக்கு அடிமை. உலகை ஆளும் அண்ணாமலையார் அடியாருக்கு அடிமை, பாச அடிமை, பக்தியின் அடிமை, அடியவர்களின் அன்பில் அடிமை. நம்மை காக்கும் அண்ணாமலை விலை போகா மாசற்றவன்.
நிலை தடுமாறா மன்னவன், நிலை தடுமாறா மன்னவன் எங்கள் தலைவன், தீப திருவிழா நாயகன். 5ஆம் நாள் திருவிழா காண கிடைக்காத அற்புத பெருவிழா. 5ஆம் நாள் தீப திருவிழாவில் ஆண்டவன் தனக்குத்தானே ரசித்து கொள்ளும் ரசிகன், அடியவர்களின் விழா நடத்தும் அழகை கண்டு ரசித்து கொள்ளும் ரசிகன், ரசிகன் அடியவர்களின் விழா நடத்தும் அழகை கண்டு ரசித்து கொள்ளும் ரசிகன், ஏழை எளியவர்களின் வறுமை போக்க 5ஆம் திருவிழாவில் வலம் வந்து வளமாக அருளும் அருளாளன் நம் தயாளன். 5ஆம் திருவிழாவில் வலம் வந்து வளமாக அருளும் அருளாளன் நம் தயாளன். அண்ணாமலையார் வாருங்கள் வாருங்கள், அண்ணாமலை நோக்கி வாருங்கள், அண்ணாமலையை வணங்குங்கள். நாளை 6ஆம் திருவிழா வெள்ளித்தேர் பவனி. நல்லா வந்து பாரு, நலங்கள் பெற்று பலமாய் வாழ, நீ வாழ பணிவாய் அண்ணாமலையாரை, துணிவாய் வாழ்வாய், துயரமில்லாமல் வாழ்வாய். அரோகரா அரோகரா என்று சொல்லி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லி அண்ணாமலையை வலம் வந்து வணங்குங்கள், அவன் அருளை பெறுங்கள். அவனின்றி உலகில் வேறு யாருமில்லை நமக்கு துணை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா. இப்போ பாருங்க, திருவண்ணாமலையில் இப்போ இது பார்க்கறது வந்து பராசக்தியினுடைய குடை, குடையின் கீழ் பராசக்தி சுவாமி வந்து இந்த குடையின் கீழ் எவ்வளோ அற்புதமாக இருக்கிறாங்க பாருங்க. பராசக்தி அம்மன், அண்ணாமலையார் 5ஆம் திருவிழா அற்புத காட்சி. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு தேவலோகத்திலிருந்து 30, 30, 30, 36 கோடி தேவர்களும் வந்து மேலே நின்று பார்ப்பாங்களாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. தேவர்களெல்லாம் மேலே நின்று இந்த 5ஆம் திருவிழாவை ரிஷப வாகனத்தில் சுவாமி அமர்ந்திருக்கும் அற்புத காட்சியை பார்த்து கண்டு ரசிச்சுட்டு போவாங்களாம். அப்படிப்பட்ட அற்புதமான திருவிழா தான் இன்றைக்கு நீங்கள் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோ.